நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு டிப்ஸு. முகம், நம்ம முகம் வந்து எப்படி லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும், ஆனால் அதிகமாக முகத்தில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது வந்து பெண்கள் தான். அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே பண்ணிங்கன்னா முகம், இதை பண்ணி பாருங்கள், முகம் அப்படியே பளபளன்னு இருக்குங்க. பசும்பால் இருக்கா? பசும்பால் இருந்தால் ஓகே, இல்லைன்னா இந்த ஆரோக்கியா இந்த மாதிரி கம்மி பால் பாக்கெட்டாக இருந்தாலும் ஓகே. அதில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் எடுத்துகிட்டு கடலை மாவு இருக்கா? கடலை மாவு கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், குளிக்கிற மஞ்சத்தூளே போதும். அதை எடுத்து நல்லா கலந்துட்டு முகத்தில் அப்படியே பூசிட்டு வாங்க. ஆனால் இது வந்து வாரத்தில் ரெண்டு தடவை மட்டும் போடுங்க. கடலை மாவு அதிகமாக போட்டிங்கன்னா, இப்போ டெய்லி போட்டோன்னா என்ன ஆகும்னா ஸ்கின் வந்து அப்படியே வறட்சி ஆயிரும். அதனால் வாரத்தில் ரெண்டு நாள் யூஸ் பண்ணுங்கள். அப்படியே முகம் நல்லா சைனிங்காக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். ஒரு கால் மணி நேரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் முகத்தை நல்லா கொஞ்சம் தண்ணி நல்லா கொஞ்சம் லைட்டாக கூலிங்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வெது வெதுப்பு தண்ணியில் கழுவிடாதீங்க. இதை நல்லா கழுவிட்டு வாங்க. முகம் பார்த்து அதுக்கு முன்னாடி உள்ள ஃபோட்டோ எடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருக்கீங்க, அப்புறம் வந்துட்டு இதை பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.